வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜோதிட தென்றல் அசோக்ஜி பேசுகிறேன். இந்த ஜாதக பதிவானது உங்கள் பிறந்த கால ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருக்கும் பட்சத்தில் ஜாதகருக்கு சொந்தமான வீடு, நிலம், தோட்டம், வண்டி வாகனங்கள் அனைத்தும் கிடைக்கும். அப்போ செவ்வாய் பலம் என்றால் எங்கிருக்க வேண்டும்? மேசத்தில், விருச்சிகத்தில், மகரம், மீனம், தனுசு. குறிப்பாக சொல்லப்போனால் அந்த செவ்வாய் வந்து ஆட்சி நட்பு உச்சம் பெற்றிருக்கும் பொழுது மிகப்பெரிய யோகத்தை அந்த ஜாதகர் அடைவார். செவ்வாய் பலமானவர்கள், தைரியமானவர்கள் காவல்துறையில் வேலை பண்ணுவாங்க, மிலிட்டரியில் வேலை பண்ணுவாங்க, அதுமாதிரி தீயணைப்புத்துறை, அதே மாதிரி அடி தட்டி வழக்கு வம்பு எல்லாத்துலேயுமே இந்த செவ்வாய் பலமான ஆட்களால் மட்டுமே இது செய்ய முடியும். ஏன்னா செவ்வாய்க்கு பேர் போர் வீரன் அர்த்தம். அப்போ செவ்வாய் வந்து சகோதர உறவையும் குறிக்கும். இவரோட ஜாதகத்தில் சரலகணமாக இருந்து துலாம், கடகம், மேசம், மகரம் இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சகோதர சகோதரிகளோட உறவுகள் உதவிக்கு வரமாட்டாங்க. பங்காளி உறவு கொஞ்சம் சரி இருக்காது. ஏன்னா சரலக்கணத்திற்கு பதினொன்றாம் இடத்துல எந்த பிளானட் இருந்தால் அதோட காரகத்துவத்தை இழக்கும். நன்றி. ஜோதிட தென்றல் அசோக்ஜி.